கேப்டனை வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் தெரியும். நான் ஆனால் அவர் கூட படம்லாம் நடித்ததில்லை. நான் வந்து திரை நாடகங்களில் ரத்த கண்ணீர், தூக்குமேடை நாடகங்கள் நடத்திக்கிட்டு இருந்தப்போ ராதாரவி அண்ணன் கூட நான் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவுடைய சிலை திறப்பு வந்து சங்கிலியாண்டபுரம் திருச்சியில் எண்பத்தஞ்சு மே அஞ்சாம் தேதி நினைக்கிறேன், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிலை திறப்பு விழா நடந்தது. அதை வந்து முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து திறந்து வச்சார். ஒரு சினிமா பட்டாளமே கேப்டன் தலைமையில் அங்கே போனோம் நம்ம. நாங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த், சந்திரசேகர், தியாகு போன்ற நடிகர்கள், தமிழ் எல்லா நடிகர்களும் அங்கே இருந்தாங்க. அப்போ வந்து ராஜாளி ஹோட்டல் அப்போ தான் முத முதல்ல திறக்கிறாங்க, அன்றைக்கி தான் திறக்கிறாங்க. முதல் பில்லே எங்கள் பில்லு தான். ஏன்னா கேஷ் டிரான்ஸ்லேஷன் ஃபுல்லாக அடிக்கடி ராதாரவி என்ன சொல்லுவார், என் கூட ஃபுல்லாக அவங்க எங்கள் அப்பா சிலை திறக்கிறப்போ பூச்சி தான் எல்லாம் பார்த்தாங்க. ஃபுல் கேஷ் டிரான்ஸ்லேஷன் நான் தான் பார்த்தேன். அப்போ எனக்கு வந்து கரெக்டாக பதினெட்டு வயசு. நான் வந்து பாய் சர்வீஸில் ஜாயின் பண்ண ஹவுசிங் போர்டில். இப்போ நான் ஹவுசிங் போர்டில் சேர்மனாக இருக்கேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, அன்றைக்கி கலைஞர் வந்து காலையில் அஞ்சே காலுக்கு நினைக்கிறேன் பாண்டியன் அங்கே வருது. ஆமாம், பாண்டியன் தான். ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே எங்களால் முடியல, அவ்வளோ கூட்டம், நாலு டிஸ்ட்ரிக்ஸுடைய கூட்டம். அப்போ என்ன பண்ணலாம், இங்கேயே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, சங்கிலியாண்டபுரத்தில் எவ்வளோ கூட்டம் வரப்போகுதுன்னு எல்லாரும் திக்காடிக்கிட்டு இருந்தோம். அப்போ விஜய் விஜின்னு தான் சொல்லுவா பாரு ராதாரவி, விஜய் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, எப்படி கூட்டம் வந்து உள்ளே வந்துருச்சு, சங்கிலியாண்டபுரத்துக்குள்ளே ஊருக்குள்ளே வந்துருச்சு, எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம், நீ பேசாமல் இருந்து அங்கே அப்படி இந்த வேஷ்டியை கட்டி நின்றுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்துடைய சிவாஜி ஐயாவுடைய இறப்பில் நின்ன மாதிரியே அந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நான் சொல்கிறது முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சியை ரொம்ப அருமையாக அன்றைக்கி நடத்திட்டு நாங்கள் வந்து மறுநாள் காலையில் ட்ரெயினில் வந்தோம். அந்த ட்ரெயினை வந்து ஒரு நாலு கே இது ஃபுல்லாக நாலு கேரேஜாக நாளைக்கு அஞ்சு இதோ நாங்கள் புக் பண்ணிவிட்டு வந்தோம். ஒரு தொண்டரணி, திமுகவில் இருக்கிற ஒரு தொண்டரணி எப்படி பாதுகாப்பாங்களோ அதே போல் அன்று வந்து நடிகர்களையும் கலைஞரையும் பாதுகாத்து அன்றைய அந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்து நான் வந்து கலைஞர் ஐயா வந்து ஒரு நாள் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். நடுவில் கலைஞர் ஐயா இருக்கார், இந்த பக்கம் பேராசிரியர், இந்த பக்கம் ஐயா பேரா ஆசிரியர் வீரமணி. அப்போ ஒரு ரிப்போர்ட்டர், ஆங்கில பத்திரிகை நிருபர் என்ன பண்ணார்னா, அங்கேருந்து நேராக வந்து அப்போ இந்த பிரபாகரன் இறந்துட்டாரா இல்லையான்னு ஒரு சின்ன ஒரு இது இருந்தது. அப்போ அப்போ கலைஞரை பார்த்த ஒரு ரிப்போர்ட்ரு, சார் எல்லாம் முடிஞ்சிருச்சு சார், ஒரே ஒரு கொஸ்டின் தம்பி சொல்லுங்க அப்படின்னாரு. பிரபாகரன் இப்போ நீங்கள் எல்லாம் சரி, பிரபாகரன் இறந்துட்டாரா இல்லையா கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னாரு. உடனே பேராசிரியர் எப்பவுமே கலைஞர் இருக்கிறப்போ பதில் சொல்ல மாட்டார். அதே மாதிரி ஆசிரியர், நம்ம ஆசிரியர் நம்ம பொதுச்செயலாளர் ஆசிரியரும் பேராசிரியரும் பேச மாட்டார், ஆசிரியரும் பேச மாட்டார். ஆனால் ஆசிரியர் வீரமணி ஐயாவுக்கு வாய் அப்படி லிப்ஸ் அப்படியே துடிக்குது பதில் சொல்லணும்னு. பேராசிரியர் பேசாமல் இருந்தார். ரிப்ளை இன்னொரு வாட்டி கேளுங்க, என்ன கேள்வி கேட்டீங்கன்னாரு. பிரபாகரன் உயிரோட இருக்காரா இல்லையா? போராளிக்கு மரணம் இல்லைன்னு சொன்னார். அதே போல தான் கேப்டன் பிரபாகரனுக்கும் மரணம் இல்லை என்பது ஒரு எனக்கு நினைவு வந்தது. அடுத்து அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். டெக்னீஷியன் மேலே பொதுவாக நடிகர்கள் மேலே தான் அவர் என்னென்ன நட்புணர்வோடு இருந்தார், புகழோடு இருந்தார், எவ்வளோ நட்புணர்வு இருந்தார் சொன்னாங்க. ஆனால் டெக்னீஷியன் தொழிலாளர்கள் மேலே ரொம்ப ஒரு நட்புணர்வு இருப்பார் என்பதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் உண்டு. மைசூரில் மசனக்குடின்னு ஒரு இடத்துல நானே ராஜா நானே மந்திரி. அப்போ நான் அந்த ஸ்பாட்டில் இல்லை, அப்போ அது பெரிய செய்தியாச்சு. அது ஆக்சுவலாக ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. ஷூட்டிங் நடந்து நைட்டு வந்து ஜீவிதா மேடமும் அவங்க ராதிகா மேடமும் ஒரு ரூமு, அந்த சென்டர் ஹால், அந்த ஃபோட்டோலலாம் அப்போ வந்தது. பெரிய பெரிய ஆர்டிக்கல்லாம் எழுதியிருந்தாங்க. அப்போ எல்லாம் பேசி சிரித்து பேசிகிட்டு இருக்கப்போ அங்கே உள்ள நபர்கள், கர்நாடகாவில் மசனக்குடி உள்ள நாலு நபர்களில் ஒருத்தர் வந்து நம்ம நடிகை நடிகையை பார்க்க வந்தவர் கொஞ்சம் சின்ன, அவருடைய கண்ணோட்டம் தவறாக இருந்தது, அவருடைய ஆக்டிவிட்டீஸ் சரியில்லைன்னு பக்கத்தில் போய் கையில் பிடிச்சி கிள்ளி விட்டார் போல். அப்போ அது பெரிய இஷ்யூவாக வந்தது. அப்போ உடனே என்ன பண்ணார், அங்கே சோத்ராஜன் அவருடைய மேக்கப் பண்ண, அப்போ சோத்ராஜன் கூட சண்முகம்னு ஒரு மேக்கப் பண்ண உண்டு. அந்த சண்முகம் போய் நேராக என்ன பண்ணார், அண்ணன் தானுவனுக்கு தான் நல்லா தெரியும், ஏன்னா அவங்க அந்த கம்பெனி ஃபுல்லாக அவர் தான் பார்ப்பார் நினைக்கிறேன். தான் உடனே இவர் என்ன போய் நேராக ஒரு சேரை எடுத்துகிட்டு போய் அவனை ஒரே அடி அடித்து தள்ளிட்டார். அடித்த உடனே அந்த நாலு பேரும் ஓடிட்டாங்க. ஓடின பண்ண ஒரு இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இருபத்தஞ்சு பேர் வந்த உடனே நம்ம டெக்னீஷியனுக்கு எல்லாருக்கும் என்னடா இது, நம்ம டெக்னீஷியன் அடிக்க வந்தாலும் அந்த உணர்வு பூர்வமாக விஜயகாந்த் தலைமை எல்லாம் கண்ணை காமிச்சு விட்டார். அடி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க எல்லாரையும். எடுத்துட்டு இம்மிடியேட்டாக நைட்டு வந்து ஷிஃப்ட்டு ஷூட்டிங்கு ஸ்பாட்டை வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த படத்தின் ப்ரொடியூசர் வந்து தூயவன் நினைக்கிறேன், தூயவன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தூயவன் வந்து என்ன இது பிரச்சனை நடந்ததுன்னு ஊருக்கு வந்துட்டார். சென்னையிலேருந்து ஊருக்கு வந்த உடனே ஏன் பிரச்சனை வந்தோன்னா, இல்லை இல்லை சண்முகம் மேக்கப் மேன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை அடித்தார் அப்படின்னு உடனே அவரை வேலையை விட்டு எடுத்துருங்கன்னு உடனே வேலையை விட்டு அவரை எடு எடுத்து அவர் பெட்டிலாம் எடுத்துகிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயாச்சு. உடனே சோத்ராஜ் வந்து சண்முகத்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சோத்ராஜ் போய் கேப்டன்கிட்ட சொல்லியிருக்காரு, அண்ணே இந்த சண்முகம் கம்பெனி பார்க்குறவர்னே நேற்று வேலையை விட்டு எடுத்து எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை நேற்று பிரச்சனையில் அவர் தான் முதல்ல அடிக்க போனார், அதனால். இல்லையா, நான் அடிக்க வேண்டியது அவன் அடித்தான், நான் அடிக்க வேண்டியது அவன் அடிச்சிருக்கிறான், அவன் வந்து நாளைக்கு இங்கே ஷூட்டிங்கில் இல்லை அப்படின்னா நான் நாளைக்கு ஷூட்டிங் கேன்சல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டார். உடனே அந்த ரயில்வே ரயில்வே வந்து அசோசியேட் டைரக்டர்லாம் போய் தேடி ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் பெட்டியில் உட்காந்துருந்த சண்முகத்தை கூட்டிகிட்டு வந்து ஷூட்டிங் ஆரம்பித்தாங்களாம். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒரு தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனைன்னா கூட அவர் கூட நிற்பார் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் உங்கள் நல்ல நேரம்னு சொல்ல முடியாது, எனக்கு வருத்தம் தான், இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். அதே போல் அவர் இறந்த அன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக அரசு மரியாதை அறிவித்த அடுத்த நிமிடம் அரசு மரியாதை அறிவித்தார். சுதி சாரையும் அவங்களுடைய சன்னுகிட்டையும் உதயா சாரை அமுச்சு என்ன வேணும்னு கேட்க வச்சாங்க முதல்வர். முதல்வர் கேட்டு உடனே அந்த இடம் வந்து அவங்க கேட்டாங்க, அந்த இடத்தையும் கொடுத்து அந்த முழு செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு நடிகர் இறந்த உடனே இரண்டு தினங்களில் பாலத்துக்கு அந்த பாலத்துக்கு அந்த பாலம் அந்த அந்த மண்டபம் பக்கத்தில் உள்ள பாலத்துக்கு வளைவுக்கு பெயர் விஜயகாந்த் வளைவு என்று அறிவித்த முதல்வருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. நடிகர் சங்கம் எப்பவுமே அதுக்குன்னு ஒரு ரெண்டு பேரை நாங்கள் வச்சுருப்போம், உடனே அதை ஏற்றுப்போம். ஏற்றுப்போங்கிறத விட செயற்குழு பொதுக்குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த முடிவு கூட அண்ணன் செல்வமணி எடுத்திருக்காரு, உரிமையோட சொன்னார், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் சட்டம்னு ஒன்று இருக்குது, அதன் அதன்படி நாங்கள் கலந்து யோசித்து நல்ல ஒரு முடிவை உங்களுக்கு கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.